தீராத வலி, அதுதான் இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து வயிற்று வலி, தலைவலி, எந்த பெயினாக இருந்தாலும் சரி, இதுக்கு தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மெடிசின் ப்ளஸ் ஒரு பாயிண்ட்டு. இந்த பெயினை நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அது எப்பேற்பட்ட புண்ணா இருக்கட்டும், எப்பேற்பட்ட வயிற்று வலியா இருக்கட்டும், தலைவலியாக இருக்கட்டும், இதை கியூர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு அற்புதமான ஒரு மூணே மூணு செய்கைகளை மட்டும் நாம் செய்தோம் என்றால் எப்பேற்பட்ட ஒரு வலியும் நம்ம விட்டு போயிடும். என்ன வேணாலும் இருக்கட்டும், தொண்டையிலேருந்து வயிறு வலியில இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க அசால்ட்டா தூக்கணும். ஹைப்பர் அசிடிட்டி இருக்கா, வயிறு வலி இருக்கா, செரிமான கோளாறு இருக்கா, வயிறுல புண்ணு இருக்கா, இன்னும் உள்ள வலியை வச்சுக்கிட்டு நம்ம மேலால குளிக்கிறதுனால எப்படி இது சாத்தியம்? மேல இருக்கக்கூடிய ஆறா லெவலை வந்து பலப்படுத்தி விட்டோம் என்றால் வலியான வாய்ப்புகள், வலி உள்ள வருது பார்த்தீங்கன்னா அதே இருக்காது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தீராத வலி, அதுதான் இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து வயிற்று வலி, தலைவலி, எந்த பெயினாக இருந்தாலும் சரி, பெயின் அப்படிங்கிறது வந்து பெயின் தான், சரிங்களா? இந்த பெயின்ல அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் ச- சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ பெரிய நரக வேதனையா இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சின்ன தலைவலிக்கு போய் எப்ப கத்துறான் பாருங்க, ஆனா உள்ள மண்டை இடியான வலிக்கிறது உங்களுக்கு தெரியாது. வயிறு வலிக்கெல்லாம் ஒருத்தன் சூசைட் பண்ணிக்குவானா அப்படின்னு நினைக்குவோம். நமக்கு அதாவது வயிற்று வலியும் ஜுரமும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்ற வார்த்தைக்கு யாரை அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி வேதனை தெரியும். சரி, இதுக்கு தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மெடிசின் பிளஸ் ஒரு பாயிண்ட் பிளஸ் குட்டி குட்டி டிப்ஸ். இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு பெரிய ஒரு கோர்ஸே இருக்கு. பட் நம்ம மூணே மூணு விஷயங்களை செஞ்சுட்டு இந்த பெயினை நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அது எப்பேற்பட்ட புண்ணா இருக்கட்டும், எப்பேற்பட்ட வயிற்று வலியா இருக்கட்டும், தலைவலியாக இருக்கட்டும், இதை கியூர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு மூணே மூணு செய்கைகளை மட்டும் நாம் செய்தோம் என்றால் எப்பேற்பட்ட ஒரு வலியும் நம்ம விட்டு போயிடும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறு தலைவலியிலேருந்து பெரிய தலைவலி வரைக்கும், சின்ன வயிற்று வலியிலேருந்து கேன்சர் வலி வரைக்கும் நம்ம இதில் வந்து கியூர் பண்ண முடியும், அதாவது மேனேஜ் பண்ண முடியும். அதோட மெடிசன்லாம் எடுத்துட்டு வந்தோம்னாக்கா சீக்கிரமாக கியூர் வந்துடும். ஸோ இதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நரம்பு நாளங்களும் தசை நார்களும் தசை மண்டலங்களும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 பேலன்ஸ்டா இருக்கணும், சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு நம்ம காலையில எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பெயின் இருக்கு. ஒருத்தவங்களுக்கு முடக்குவாதத்துல பெயின் இருக்கலாம், வயிறு வலியில பெயின் இருக்கலாம். ஆக மனசளவுல இருக்கக்கூடிய பெயின் கூட ஸ்ட்ரெஸ்ல இருந்து தான் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் மிகப்பெரிய டிப்ரெஷனையும் தூக்கி போடுறதுக்கு தான் இப்போ ஒரு முக்கியமான மருந்து சொல்ல போறேன். அதான் அம்மான் பச்சரிசி. இதை நிறைய பதிவுல நான் நான் சொல்லியிருக்கேன். அம்மான் பச்சரிசி அப்படிங்கிறது வந்து நீங்க எல்லாம் நினைச்சுக்கிறீங்க அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அது ஒரு மூலிகையின் பெயர். நாட்டு மருந்து கடையில பவுடராகவும் கிடைக்குது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுனாக்கா நீங்க லைவாவே எடுத்து கூட நீங்க அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் நாட்டு மருந்து கடை கடையில சொல்றேன், ஏன்னா லைவா சில பேருக்கு தெரியறது இல்லை. அதனால நாட்டு மருந்து கடையில அம்மான் பச்சரிசி பவுடர் வாங்கிட்டு அரை டீஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு காலையில எம்டி ஸ்டமக்ல எடுத்தீங்கன்னா தொண்டையிலேருந்து வயிறு வலியில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி. அது வந்து குடல் புண்ணாக இருக்கட்டும், குடல் அல்சராக இருக்கலாம், கேன்சராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும், தொண்டையிலேருந்து வயிறு வலியில இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்க அசால்ட்டா தூக்கணும். ஹைப்பர் அசிடிட்டி இருக்கா, வயிறு வலி இருக்கா, செரிமான கோளாறு இருக்கா, வயிறுல புண்ணு இருக்கா, என்ன வேணா இருந்துட்டு போகுது. அம்மான் பச்சரிசி தான் மிகப்பெரிய அமுதமாக இந்த மருந்துக்கு யூஸ் ஆகுது. அதனால காலையில காலையில ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. இது நாற்பத்தெட்டு நாள் போதும். அதுக்கப்புறம் கேப் விட்டு எப்போ தேவைப்படுதோ எடுக்கலாம். இது மிக மிக அற்புதமான அமுதம். அடுத்தது ப்ரெஷர் பாயிண்ட். இந்த கை இருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலுமே யூஸ் பண்ணலாம். இந்த சுண்டு வரல்ல இப்படி அமுக்கணும். உங்க தலை வலிக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல அமுக்கி பாருங்க, ஆக்சிஜன் லெவல் உடம்புல அவ்வளோ இம்ப்ரூவ் ஆகும். உடம்பு ஃபுல்லாக ரத்த ஓட்டங்களை ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ள ரத்த நாளங்களின் பாயிண்ட், சுவிட்ச் பாயிண்ட்டை அமுக்கி விடும். ஸோ இதை நாலு பக்கமும் கூட அமுக்கலாம். நீங்கள் இதை வந்து அமுக்கி அமுக்கி விட நைட் தூக்கம் வராதவங்க அமுக்கிட்டு வந்து நல்லா தூங்கிடுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ண வேண்டாம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்ம எடுக்க வேண்டிய முக்கியமானது வந்து கேட்டீங்கன்னா பெயின் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கு இல்லையா, அதுக்கு பிரண்டை உப்பு. பிரண்டை வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. பிரண்டையை துவையலாகவும் எடுத்துக்கலாம், தோசையிலையும் எடுத்துக்கலாம். நீங்கள் நைட்டு படுக்க போகும்போதோ இல்லை ஃப்ரீல எந்த டைம்ல வேணா எடுத்துக்கலாம். பிரண்டை உங்களுக்கு பெயின் இருக்குதா, பிரண்டை டேப்லெட்டாகவும் கிடைக்கிது, உப்பாகவும் கிடைக்கிது. உப்புங்கிறது வேற, டேப்லெட் வேற. பிரண்டையில டேப்லெட்டாக கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நாள் காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று போட்டிங்கனாக்கா பெயின் ரொம்ப ரொம்ப ஆகும். இல்லைன்னா எப்போ பெயின் இருக்கோ அப்படி போட்டுக்கலாம். இது பிரண்டை டேப்லெட் கிடைக்கிது இல்லையா, அதுக்கு பிரண்டை உப்பாக எடுத்தீங்கன்னாக்கா போன், கால்சியம், தசை நாறுகள் எல்லாமே பிண்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனையுமே பிரண்டை உப்பு. அது வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. ஒரு டம்ளர் மோர்ல சும்மா ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் போதும், மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக உங்களுடைய பெயின் குறையும். பிரண்டை உப்புங்கிறது அவ்வளோ பெரிய மகா ரகசியம். நம்மளுடைய பல், ஈறு, போன், போன்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, முடக்குவாதம், பெயின், பெயின் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே செய்யக்கூடியதுன்னா பிரண்டை உப்பு. இந்த மூணு மட்டுமே நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் காலத்தினால் சிறந்தது மருத்துவம். அதுல வந்து துவம் அப்படிங்கிற சொல்லணும்னா துவங்க வேண்டும் நம்பிக்கையோடு. இந்த மூணு மட்டும் செய்தாலே போதுமான விஷயம்தான். நம்ம கிட்ட இருக்கிற ஆறாத வடு, ஆறாத வலி, ஆறாத ஸ்ட்ரெஸ், ஆறாத நம்மளுடைய டிசப்பாயின்மெண்ட்ஸ் அத்தனையுமே தூக்கக்கூடிய சக்தி இந்த பிரண்டை உப்புல உண்டு. ஏன்னா மனம் மனம் சார்ந்த விஷயங்களை மணக்க வைக்கும் சக்தி இந்த பிரண்டை கொண்டு. அதான் வாழ்க்கை பிரண்டை போய் கடந்துச்சுன்னா நேர்கோட்டுக்குள்ள கொண்டு வரதுதான் பிரண்டையோட சக்தி. அதனாலதான் இந்த மூணையுமே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் நம்ம வந்து பிரண்டை உப்பை பத்தி சொல்லியிருக்கோம், காலையில அம்மான் பச்சரிசி, இதை மூணையும் அப்படியே வரிசையா எடுத்து பாருங்க. எவ்வளோ பெரிய பெயினாக இருந்தாலும் சரி, பெசிக்காக இருக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து ரொம்ப நிறைய பெரிய பெரிய வியாதியில அஃபெக்ட் ஆயிருக்கிறவங்களுக்கோ, மூலத்துல இருக்கிறவங்க, மூலம்லாம் பார்த்தீங்கன்னா மூல பெயின்லாம் கடுக்கும் அப்படியே. இதெல்லாம் பண்ண பண்ண அப்படியே குறையும். அதோட மெடிசன் சேர்த்து எடுத்துட்டு வந்தாங்கனாக்கா நல்ல கியூர் இருக்கும், பெயின் இருக்காது. டைரக்டா பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாயிண்ட்லாம் வந்து பெயின் அப்படியே சல்லுன்னு குறைக்கிறத கண்கூடா பார்க்கலாம்.
So the best medicine, best pressure point, best நம்ம முன்னோர்கள் கொடுத்த அத்தனையுமே முக்கியம் முக்கியம் முக்கியம். இப்படி வலி வேதனைகள் வந்து டிஃப்ரெண்டாக இருந்தாலும் மேல் பூச்சாக சில விஷயங்களை பண்ணணும். மேல் பூச்சினா மேலே தடவ வேண்டாம். குளிக்கல் முறையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அசதியா இருக்கு, உடம்பு வலியா இருக்குது, முறுக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் சூப்பரான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கல் உப்பு, இந்து உப்பு, பிளாக் சால்ட், இந்த மூணையும் போட்டு நம்ம குளிக்கிறதுல யூஸ் பண்ணணும். இன்னும் உள்ள வலியை வச்சுக்கிட்டு நம்ம மேலால குளிக்கிறதுனால எப்படி இது சாத்தியம்? மேல இருக்கக்கூடிய ஆறா லெவலை வந்து பலப்படுத்தி விட்டோம் என்றால் வலியான வாய்ப்புகள், வலி உள்ள வருது பார்த்தீங்கன்னா அதே இருக்காது. உப்பு, கல் உப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பிளாக் சால்ட்டு சாதாரண விஷயம் கிடையாது. இந்து உப்பு சாதாரண. நம்ம குளிக்கும் போது நம்மளோட வேர்வை துவாரங்கள் வழியா உள்ள போய் அது ஒரு ஹீலிங் எனர்ஜியை கொடுக்கும் பாருங்க, அதுதான் the best. அதே மாதிரி காலில் வந்து நம்ம என்ன பண்றோம், டப்ல இந்த மூணு உப்பையும் கலந்த ஒரு விஷயத்த ஒரு கைப்பிடி போட்டு காலில் வைக்கலாம். காலில் வந்து மிதமான தண்ணி சூடு கொதிக்கிற மாதிரிலாம் விட்டுறக்கூடாது. நம்ம காலில் அப்படி வச்சுட்டோம்னா அந்த கால் வழியா நம்ம உடல் உறுப்புகள்ல இருக்கக்கூடிய பெயின் மேனேஜ்மெண்ட்டை சூப்பராக செய்யணும்னாக்கா இந்து உப்பு, பிளாக் சால்ட்டு, கல் உப்பு, இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பால வச்சிருக்கீங்க இல்லையா, அதை ஒரு லைட்டாக ஒரு கைப்பிடி உள்ள போட்டு மிதமான வாட்டர்ல காலை கணுக்கால் வரைக்கும் உள்ள விட்டுடுங்க. ஏன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையோடைய சீடும் காலில் இருக்கு. ரிஃப்ளெக்ஸாலஜியில் நீங்க வச்சு பாருங்க, அவ்வளோ ரிலாக்ஸ் இருக்கும். நீங்க அந்த ஐடி பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படியே ஃபுல்லையே போட்டு மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அதே மாரி வீட்டில் இருக்கவங்களும் சரி, நம்ம டிவி சீரியல் பார்த்துக்கிட்டோ ஏதோ பார்த்துக்கிட்டோ ஒரு கால் மணி நேரம் ஆஃப் அன் அவர் இந்த தண்ணியில, விதுவிதுப்பான தண்ணியில வைங்க. நீங்க பத்து நிமிஷத்துல ரிலாக்ஸ் ஆகலைன்னா என்னன்னு கேளுங்க, உங்களுடைய ஸ்ட்ரெஸ் காணாம போயிடும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் உறுப்புகளோட சீட்ஸ் காலில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஒரு உரம் வச்ச மாதிரி, அதுக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுத்த மாதிரி, தட்டி தாளாட்டி ஒரு குழந்தைய தூங்க வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். நீங்க அப்புறம் போய் தூங்கி பாருங்க, உங்களுக்கு வலி இருக்காது, வேதனை இருக்காது, பிரச்சனை இருக்காது. இந்த ரத்த நாளங்கள்லாம் விரிஞ்சு மூடுற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் நம்ம காலில் இருக்கக்கூடிய கால் குளியல், அதாவது இந்த உப்பு, அதே மாதிரி மேல் குளியலும் குளிக்கலாம். அதே கைப்பிடி போட்டு கொஞ்ச நேரம் பக்கெட்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஷவர்ல நீங்க குளிச்சுக்கலாம், ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு விருப்பப்படி. இப்படி மட்டும் பண்ணி பாருங்க, உடல் அலுப்பு இருக்காது, அலுப்பு நீங்கிரும். அதே மாதிரி கஷ்டங்கள் இருக்காது, திருஷ்டி நீங்கிரும். திருஷ்டியே பாதி வலி. ஏன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடும், மனசால வலிப்படும், எல்லாத்தையும் உயிர்ச்சத்து பிளாக் பண்ணிடும், உடலுக்கு சக்தி கிடைக்காது, பஞ்சபூத சக்தி கிடைக்காது, நவகிரக சக்தி கிடைக்காது. இத்தனையும் மேல ஒரு கருப்பு போர்வை போத்தின மாதிரி திருஷ்டிங்கிறது. அதை தூக்கி விடுறது கல் உப்புனால மட்டும்தான் முடியும், கருப்பு உப்புனால மட்டும்தான் முடியும், இந்து உப்புனால மட்டும்தான் முடியும். இதெல்லாம் இயற்கை அன்னை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம், வரப்பிரசாதம். சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.